வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சூப்பரான தோப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தோப்புக்கு பக்கத்துல ஊர் ரெண்டு பக்கமும் இருக்கு. ரைட் சைடும் ஊர் இருக்கு, லெஃப்ட் சைடும் ஊர் இருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு 100 to 120 அடி நடந்து போனா போதும், இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். அதுவும் தார் ரோட்ல இருந்து. இந்த தார் ரோட்ல இருந்து வழிப்பாதை பார்த்தீங்கன்னா அவங்களே, அதாவது மொத்த இடத்துல அவங்களே உங்களுக்கு வழிப்பாதையும் கொடுக்குறாங்க, பத்திரத்துல மென்ஷன் பண்ணியும் கொடுக்குறாங்க. ஸோ சூப்பரான இடம். இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. இது மாதிரியான ரியல் எஸ்டேட் அப்டேட்டை தெரிஞ்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வாங்க இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரங்களும் மாமரங்களும் நெல்லி மரங்களும் தென்னை மரங்களும் அடங்கின ஒரு சூப்பரான தோப்பு. இந்த தோப்புல நீர் மட்டம் அதிகமாகவே இருக்கும். அதை இந்த வீடியோல நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இங்க இப்போ நல்லாவே மழை பெய்யுது இந்த வெயில் காலத்துலயும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன்ல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் 4 ஏக்கர் 50 சென்ட் இருக்கு. இந்த 4 ஏக்கர் 50 சென்ட்டுக்குமே வழிப்பாதை பார்த்தீங்கன்னா தார் ரோட்ல இருந்து நம்மளுக்கு தனியாவே பத்திரத்துல மென்ஷன் பண்ணி எழுதி கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு மொத்த இடத்துல இந்த 4.5 ஏக்கர் பிரிச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதனால இந்த இடத்த நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தனி வழிப்பாதையுமே கொடுத்துட்றாங்க. அதுவும் ரோட்ல இருந்து ஒரு 150 அடி நடந்து போற டிஸ்டன்ஸ் தான், நீங்க நடந்தே போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான தோப்பு தான் இந்த தோப்பு. நம்மளுக்கு பைபாஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா 3.5 to 4 kilometre தூரத்துல தான் இருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு. தண்ணி வசதி இந்த ஏரியால எந்த அளவு அதிகமா இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து பைபாஸ் போறது. நம்ம சொன்ன மாதிரியே 3.5 to 4 kilometre சொன்னோம் பாத்தீங்களா. இதுக்கு வந்து நீங்க சிட்டிக்குள்ள போய் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. பைபாஸ்ல இருந்து கரெக்டா ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்க கார்ல வந்தாலும் சரி, பைக்ல வந்தாலும் சரி, இல்ல நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நடந்து வந்தாலும் சரி, சீக்கிரமே வந்துட முடியும். ஏன்னா ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ரொம்ப ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க நம்ம சொன்ன மாதிரியே ரெண்டு பக்கம் ஊர் இருக்கிறதுனால உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். நீங்க எந்த மாவட்டத்துல இருந்தாலும் சரி இந்த இடத்த வேலி போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஊருக்கு பக்கத்திலே உள்ளவங்கள வேலைக்கும் வச்சுக்க முடியும். அவங்க உங்க மரங்களை அவங்களோட மரங்களா நினைச்சு தண்ணியும் பாய்ப்பாங்க. உங்களுக்கு லாபமும் இருக்கு, ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும்.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்கு. தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளத்துல இருந்து கரெக்டாக நம்மளுக்கு 5 கிலோமீட்டர் வரும். அதே அந்த பைபாஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா 3.5 டு 4 கிலோமீட்டருக்குள்ள வரும். இந்த இடத்துல நம்மளுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 12 லட்ச ரூபாய் ப்ரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், ஃபிக்ஸ்டு இல்லை. ஸோ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இந்த இடத்தோட சைன் பார்த்தீங்கன்னா ஒரே சைன் தான். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியரா இருக்கு. இதோட வேற எந்த டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லைனா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான இடங்களை இன்னும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.